Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நீங்கள் கர்த்தரின் பொக்கிஷம். ஆதார வசனம் சங்கீதம் 62:7. என் ரட்சிப்பும் என் மகிமையும் தேவனிடத்தில் இருக்கிறது. பெலனான என் கன்மலையும் என் அடைக்கலமும் தேவனுக்குள் இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய என்னெல்லாம் அவனுக்கு இந்த பூமியிலே வாழ்வதற்கும் மறுவாழ்வு வருவதற்கும் தேவையோ அத்தனையும் தனிப்பட்டவனது, அவன் அவனுடையது, அவனது கரத்தில் இல்லை, தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. நிரூபங்கள் ரோமருக்கு எழுதின நிரூபத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் முடிய தேவனிடத்தில் தேவனுக்குள் என்று வரும் இரண்டு வார்த்தைகளை எங்கெங்கே காணப்படுகிறதோ அதை அடிக்கோடிட்டு பின் ஒரு நோட்புக்கில் அந்த வசனங்களை எழுதுங்கள். தேவனிடத்தில் தேவனுக்குள் வாசித்து பாருங்கள். நம்முடைய சகலமும் அவரிடத்தில் அவருக்குள்ளும் இருப்பதை காணலாம். சம்பூரணமாய் இருப்பதை காணலாம். நம்முடைய வேல்யூபிள்ஸ் நிலையெல்லாம் பேங்க் லாக்கரில் வைத்து அதற்கு பணம் கட்டி வருகிறோம். அதனுடைய பாதுகாப்பை பற்றி நாம் கவலைப்படுவதில்லை. இதை நாம் கர்த்தருடைய லாக்கருக்கு ஒப்பிடக்கூடாது. இருந்தாலும் புரிதலுக்காக சொல்லுகிறேன். அவருடைய கரத்தில் அவருடைய வசம் ஒப்பு கொடுத்ததை எவனும் தொட முடியாது. அது கெட்டு போவதும் இல்லை. எவனும் பறித்து கொண்டு போகவும் முடியாது. யோபுவை தொடுவதற்கு சாத்தான் தேவனிடத்தில் போய் பெர்மிஷன் பெற்றான். அவர் அனுமதித்தார். யோபு 1:12. அதுவும் எல்லையை குறித்து கொடுத்தார். சாத்தானுக்கு தெரியாது கர்த்தர் அவனை இரட்டத்தனையாக ஆசீர்வதிக்கப் போகிறார் என்று. தெரிந்திருந்தால் சாத்தான் யோபுவிடம் இந்த அழிவின் விளையாட்டை விளையாடிருக்க மாட்டான். சாத்தான் ஒரு அடி நம்மை நோக்கி வைத்தால் அவனுக்கு முன் ஒரு அடி கர்த்தருடைய கரம் நம்மை நோக்கி இருக்கும். இதை மறக்க வேண்டாம். வேதத்தில் ஏராளமான சாட்சிகள் உண்டு, விவரிக்க நேரமில்லை. நீங்களே புரிந்து கொள்வீர்கள். ஒன்று ரெண்டு சாட்சிகளை கேள்விப்படும் போதே. ஆதியாகமம் 37:18 சாத்தான் யோசேப்பை கொலை செய்ய திட்டம் கொடுத்தான். கர்த்தரோ உயிரோடு குழியில் பாதுகாத்து வைத்தார். தண்ணீர் அல்லாத வெறும் குழி. குழியிலே அழிக்க நினைத்தான் சாத்தான். கர்த்தரோ இஸ்மவேலிடம் விற்கும்படி செய்தார். நல்ல குடும்பத்தில் தான் கர்த்தர் கொண்டு சேர்த்தார். போத்திபார் கொண்டு போய் சேர்த்தார். அங்கே யோசேப்பின் நிமித்தம் அந்த வீட்டை கர்த்தர் ஆசீர்வதித்தார். வீட்டின் எல்லா அதிகாரங்களும் யோசேப்பிடத்தில் கொடுக்கப்பட்டது.
பிசாசு யோசேப்புக்கு ஒரு கெட்ட பெயரை, அவப்பெயரை உண்டாக்கி வேண்டும் என்று திட்டமிட்டு ஜெயிலிலும் போட்டான். கர்த்தர் அவனுக்கு சொப்பனத்திற்கு விளக்கம் கொடுக்கும் ஞானத்தை கொடுத்து அந்த இடத்தில் ஜெயிலிலே அவனை உயர்த்தினார். பானபாத்திரக்காரன் உதவி செய்து யோசேப்பிற்கு விடுதலை கொடுக்க முடியாதபடிக்கு அவன் இவனை மறந்தான். கர்த்தரோ ராஜாவிற்கே சொப்பனம் கொடுத்து பானபாத்திரக்காரனுக்கு ஞாபகத்தை கொடுத்து சொல்ல வைத்து யோசேப்பை பற்றி சில மணி நேரத்திற்குள் எகிப்திற்கே அதிபதியாக்கினார். ஆம், யோசேப்புடைய ரட்சிப்பும் மகிமையும் தேவனிடத்தில் இருந்தது. யோசேப்புடைய கண்மலையும் அடைக்கலமும் தேவனுக்குள் இருந்தது. இது பிசாசு தொட முடியாது. இப்படி கர்த்தர் யோசேப்பு உயர்த்துவார் என்று பிசாசுக்கு தெரிந்திருந்தால் இவன் யோசேப்பின் வாழ்வில் அந்த விளையாட்டு விளையாண்டிருக்க மாட்டான். நம்முடைய ரட்சிப்பு, அதாவது பாதுகாப்பு, விடுதலை, உன்னதமான வாழ்வு, கனம், மகிமை, அடைக்கலம், பெலன், சகலமும் அவருக்குள் இருக்கிறதுங்க. எப்போ இதையெல்லாம் நாம் அவரிடம் பத்திரமாக வச்சிருங்கப்பா என்று சொல்லி கொடுத்தோம்? உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் புரியும்படியாக. குழந்தை பிறந்தவுடன் அவரவர்களுக்கு ஏற்றபடி, அவரவருடைய வசதிக்கு தக்கபடி சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி போடுகிறார்கள். போஸ்ட் ஆஃபீஸ், LIC பத்திரங்கள், மற்ற காரியங்கள், பேங்க் அக்கௌண்ட், ஏதோ ஒன்றில் ஒரு அமௌண்ட்டு போடுகிறார்கள். பிள்ளையினுடைய படிப்புக்காக, திருமணத்திற்காக, எல்லாவற்றுக்காக. அந்த குழந்தைக்கு தெரியுமா? தெரியாது. அது என்னன்னே புரியாது. அப்படியாக கர்த்தரே நம் தாயின் வயிற்றில் நாம் கருவாக இருக்கும்போதே இந்த கிருபை, இந்த ரட்சிப்பின் அக்கௌண்ட்டை ஆரம்பித்து விட்டார். அன்றே இந்த பிள்ளை எனக்கு வேண்டும், இது இப்படியாக உருவாகும், இதற்கு இத்தனை ஆசீர்வாதம், எல்லாவற்றையும் கருவிலே வைத்து விட்டார். நாம் ஒரு பங்கு போட்டால் அவர் பல மட பங்குகளை போட்டு நம் அக்கௌண்டில் வைத்துள்ளார். நம்முடைய பங்கு என்பதை பின்னாடி சொல்கிறேன், என்ன நாம் எப்படி போடுவது என்பதை சொல்கிறேன். இதுதாங்க கிருபையின் திரட்சி. நாம் எப்பொழுதெல்லாம் ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து அவரை தேடுவதிலும், ஜெபம் பண்ணுவது, வேதம் வாசிப்பது, தாழ்மையாக இருப்பது, உண்மையாக இருப்பது, நமக்கு முடிந்த அளவுக்கு மாய்மாலம் இல்லாமல் இருப்பது, இப்படி இருக்கும்போது அவருடைய கட்டளைக்கு கற்பனைக்கு அதன்படி நடக்கிறோமா, அப்பொழுதெல்லாம் அவருடைய உள்ளம் பூரிப்பாகிறது, இருதயம் பூரிப்பாகிறது, நமது கிருபையின் அக்கௌண்ட் நிறைகிறது. இதுதாங்க நம்ம பங்கு. அவர் கொடுத்த கிருபையை விருதாவாக்காமல், வேஸ்ட் ஆக்காமல் இருக்கும்படி செய்கிறோம் அல்லவா, அது நம்முடைய பங்கு. அது எடுக்க எடுக்க குறையாதுங்க. சாத்தானுக்கு நமக்கு குறித்ததே அவனுக்கு தெரியாது.
ஆனால் கொடுத்ததை அவர் நிறைவேற்றி விடுவார் என்பது அவனுக்கு தெரியும். அவர் கொடுத்த வாக்கை நாம் எடுத்து எப்பொழுதெல்லாம் அறிக்கை செய்கிறோமோ சத்தமாக, அவனுக்கு தெரியுது நிச்சயமாக நமக்கு தாங்க தெரிகிறது இல்லை, சாத்தானுக்கு தெரியும். அதனால தான் நிச்சயமாக நிறைவேற்றி விடுவார் என்பது தெரிந்ததனால் நிறைவேறாமல் போகாமல் நம்மையே தடையாக மாற்றுகிறார். இப்பொழுது புரிந்ததுங்களா? அந்த விளையாட்டைத்தான் தற்போது விசுவாசிகளின் வாழ்வில் செய்து கொண்டிருக்கிறார். நாம் அதற்கு சமயத்தில் உடன்படுகிறோம். சபைகளிலே, கிறிஸ்துவ ஸ்தாபனங்களிலே தலைவர்கள் மேலே அவன் கையை துணிந்து வைத்து வருகிறான். இந்த கல்லின் மீது என் சபையை கட்டுவேன், பாதாளத்தில் வாசல்கள் பிசாசின் சேனை மேற்கொள்வதில்லை என்பதை அறியாதவனாயிருக்கிறான். கர்த்தரின் கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்குது, நம்மேல், நம் சபையின் மேல், நம்முடைய ஸ்தாபனங்கள் மீது. அவரது செவிகள் அவரது கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. எங்கேயோ ஒரு மூலையில் உட்கார்ந்து கொண்டு தேசத்திற்காக செபிக்கிறார்கள். கர்த்தர் அதை கேட்டு ஆசீர்வதிக்கிறார். கர்த்தரின் கரம் குறுகி போகவில்லை. அவர் வேடிக்கை பார்க்கிறவரும் அல்ல. சீக்கிரத்தில் நியாயம் செய்வார் உங்களுக்கு. லூக்கா 18:7. நின்று விசாரிப்பார். உங்களுக்கு விசாரிப்பார் யாரும் இல்லை என்று சாத்தான் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார். நின்று விசாரிப்பார். கைத்தை நீளமாக விட்டிருக்கிறார். நீ என் பிள்ளைக்கு என்ன வேணாலும் செய்து பார். அதனால் துணிந்து செய்து கொண்டிருக்கிறார். சுண்டுவார் பாருங்க, அப்போ போய் கீழே விழுவான். அது சீக்கிரத்தில் நடக்கும். துரத்துவார் இல்லாமல் சாத்தான் ஓடி போவான். பயமில்லாத இடத்தில் பயப்படுவான். இந்தியாவில் இதை வெகு சீக்கிரம் நாம் பார்க்கலாம். தேசத்திற்காக, சபைகளுக்காக, ஸ்தாபனங்களுக்காக, சபைகளுக்காக ஜெபிக்க வாருங்கள் என்று உங்களது சபை அழைக்கும் போது மறவாமல் மறுக்காமல் உற்சாகத்தோடு லீவு போட்டாவது இணைந்து கொள்ளுங்கள். தேசத்தின் சிறையிருப்பு மாறும், உங்களது சிறையிருப்பு மாறும். நம் தேசத்திற்கு யார் ஜெபிப்பார்கள்? கர்த்தரே நமக்காக அக்கௌண்ட் போட்டு சேர்த்து வைத்திருக்கிறார். திட்டம் சித்தம் கொண்டுள்ளார். எத்தனையோ வாக்குகள், 8000 வாக்குத்தத்தங்கள் இருப்பதாக சொல்கிறது, கணிக்கப்படுகிறது வேதத்தில். 8000 வாக்குத்தத்தம் நமக்குரியதுதான். ஆனால் நமக்கு என்று சில ரேமா வார்த்தைகளை வைத்துள்ளார். அது உங்களுடைய இருதயத்தில் வைத்துள்ளார். அவரை நீங்கள் சின்சியராக தேடும் பொழுது அந்த வார்த்தை வெளிப்படும். நீங்கள் எப்போ பார்த்தாலும் செல்ஃபோன் பார்த்துக்கிட்டு, டிவி பார்த்துட்டு, சீரியல் பார்த்துக்கிட்டு இருந்தால் எப்படி ரேமா வார்த்தை வெளிப்படும்? வெளிப்படாது. அவைகள் அவருடைய கையில் பத்திரமாக இருக்கிறது. ஒன்று ஒன்றாக நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. நீங்கள் செய்ய வேண்டியது, பெற்றுக்கொள்வதற்கு முன்னமே ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். பொருத்தனை நீங்கள் செய்திருந்தால் அதை ஞாபகப்படுத்தி நிறைவேற்றுங்கள். இவையெல்லாம் அவரை நாம் மகிமைப்படுத்துவதாகும். என்னை மகிமைப்படுத்துவதற்கு தேவனுடைய இரட்சிப்பை வெளிப்படுத்துவேன் என்கிறார் சங்கீதம் 50:23. இந்த ஆசீர்வாதங்களை நம்மை நிரப்புவதற்கு முன்பாக நீதியுள்ள தேவன் அல்லவா, தன் மக்களை, நம்மை இவர்கள் ஆசீர்வாதத்துக்கு லாயக்கு உரியவர்கள்தான், ஆசீர்வாதத்தின் நியாயம்தான் என்று எதிரியும் கூட சொல்ல நம்மை ஆயத்தப்படுத்துகிறார். இது புரிந்து கொள்ள வேண்டும். ஆசீர்வாதத்தை விரும்புகிறோம், நல்லது, விரும்ப வேண்டும். இஸ்ரவேல் மக்கள் கானான் தேசத்தை விட்டுவிட்டார்கள், விரும்பவில்லை. அதனால் தான் வழியில் அழிந்தார்கள். நாம் விரும்ப வேண்டும், வாஞ்சிக்க வேண்டும், எதிர்பார்க்க வேண்டும், நல்லது. ஆயத்தப்படுத்தும் பொழுது அவர் கையில் இருக்க வேண்டும், வழிக்கு கொண்டு போகக்கூடாது. இந்த ஆயத்தப்படுத்துதல் நமக்கு பிடிப்பதில்லை. ஆபிரகாம், தாவீது, யோபு, யோசேப்பு, தானியேல் எல்லாம் வாசித்து பாருங்களுடைய சாட்சிகள் எல்லாம். இவர்களை ஆசீர்வதிப்பதற்கு ஒரு முகாந்திரம் இருந்தது. காரண காரியத்தை காண வைத்தார் உலகத்தை. அப்படித்தான் நம்மளும் காண வைக்க விரும்புகிறார். ஜெபிக்கலாம். தகப்பனே, சகலமும் உம்மிடத்தில் உமக்குள்ளும் இருக்கின்றன, நாங்களும் உம்மோடு இருக்கிறோம். இந்த மாறாத பெருகுகிற கிருபைக்கு பாத்திரவான்களாக எங்களை மாற்றுமையா, இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு, நானும் எனக்குள்ளதெல்லாம் கர்த்தருக்குள் இருக்கிறோம், ஒருவனும் எதையும் எங்களை தொட முடியாது. ஆமேன், அல்லேலூயா.